அனைவருக்கும் Divine Healer jiயின் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு செல்வத்தை சேர்க்கும் மகாலட்சுமி விளக்கு. எங்கள் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் உடனுக்குடனாக எங்களுடைய வீடியோக்கள் உங்களுடைய பார்வைக்கு வரும். பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் மெய்க்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்கி விற்கும் சீரோன் கழல் வெல்க. இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மூலிகையானது ஒரு மகா வசிய மூலிகை. இது செல்வத்தை சேர்க்கக்கூடிய மகாலட்சுமி குபேர வசி மூலிகை என்றும் கூறுவார்கள். இந்த மூலிகை ஒன்றுதான் உலகத்திலேயே பச்சையாக இருக்கக்கூடிய மூலி மூலிகையானது மிக அற்புத ஜோதி வடிவம் கொண்டு எரியக்கூடிய அற்புதமான மூலிகை. அதை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிக அருமையான மூலிகை இது. இந்த மூலிகை ஒன்றே நம்முடைய உடல் நலம், மனநலம், பணநலம் என்று எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு மகா மூலிகை. இதனுடைய பெயரானது பேய் மிரட்டி, பெரும் தும்பை, பீனாரி என்று பல பெயர்கள் இருக்கிறது. ஏனென்றால் இதனுடைய வாசமானது மிக மிக அருவருப்பு தரக்கூடிய வாசமாக, அதாவது தீய சக்திகளுக்கு அருவருப்பு தரக்கூடிய வாசனையாக இருப்பதனால் தான் இதை பீனாரி, பேய் மிரட்டி என்று கூறுகிறார்கள். இது பெருந்தும்பையினுடைய ஒரு குடும்பத்தை சேர்ந்தது. இது இது உடல் சம்பந்தப்பட்ட எப்படிப்பட்ட நோய்களாக இருந்தாலும் அதை சரி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இதை இந்த இலைகளை பறித்து சென்று கொதிக்கக்கூடிய நீரில் போட்டு வேது பிடிக்கும் பொழுது நம்முடைய சுவாச கோளாறுகள் முற்றிலுமாக நீங்கும். இதனுடைய பூக்களை பறித்து வந்து அந்த பூக்களை நாம் பாலில் குடிக்கும் பொழுது, இரவு நேரங்களில் தூங்கும் பொழுது பாலில் குடிக்கும் பொழுது ஆண்மை விருத்தி மிக அற்புதமாக இருக்கும். இது ஒரு மகா மூலிகையாகும். இந்த மூலிகையை வைத்தியத்திற்கு மட்டுமல்லாமல் இந்த மூலிகையை அஷ்டகர்ம வேலைகளுக்கும், அதாவது மை செய்வதற்கும் இந்த மூலிகையை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதாவது நாங்கள் செய்யக்கூடிய அஷ்டகர்ம மையில் இதனுடைய வேரும் நிச்சயமாக இருக்கும். அதை காப்பு கட்டி பிராண பிரதிஷ்டை செய்து உயிர் கொடுத்து கொண்டு வந்து புடம் போட்டு எரித்து அதை அஷ்டகர்ம மையிலும் அதை சேர்க்கிறோம். இது அஷ்டகர்ம மை செய்வதில் உச்சாடன மூலிகையாக இது பயன்படுகிறது. இந்த மூலிகை எரிவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிக அற்புதமாக இந்த மூலிகையானது ஜோதி விட்டு எரியக்கூடிய, அதாவது பச்சையாகவே ஜோதி விட்டு எரியக்கூடிய ஒரு மூலிகை என்றால் அது இந்த மூலிகை ஒன்று தான். இந்த மூலிகையை நாம் வீட்டில் எடுத்து சென்று பஞ்சதீப எண்ணெய் என்று சொல்லக்கூடிய நெய் மற்றும் இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், எள்ளெண்ணெய், வேப்ப எண்ணெய் போன்ற எண்ணெய்களை கூட்டு சேர்த்து அதில் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை, கந்திஷ்டி கோளாறுகள் மற்றும் எதிரிகளுடைய தொல்லை என்று அனைத்து பிரச்சனைகளும் சர்வ சாதாரணமாக நீங்கிவிடும். அப்படிப்பட்ட மகா அற்புத மூலிகை இந்த பேய்மிரட்டி என்று சொல்லக்கூடிய அற்புதமான மூலிகை. இது மகாலட்சுமி வசிய மூலிகை என்றும் அழைப்பார்கள். இதை பௌர்ணமி மற்றும் அமாவாசை வேளைகளில் வீடுகளில் பஞ்சதீப எண்ணெய்களை கொண்டு நாம் விளக்கேற்றும் பொழுது நம்முடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். பஞ்சதீப எண்ணெய் என்றதும் கடையில் விற்கக்கூடிய மிக குறைவான விலையில் இருக்கக்கூடிய தீப எண்ணெய் என்று எண்ணிவிட வேண்டாம். பஞ்சதீபம் என்பது நீங்களே வாங்கி அந்த எண்ணெயை சேர்த்து எரிக்கும் பொழுது தான் முழு பலன் கிடைக்கும். ஏனென்றால் கடையில் விற்கக்கூடியது ரீஃபண்ட் ஆயில் அது அப் அதனால்தான் அது மிக மிக குறைவாக, அதாவது ஒரு லிட்டர் எண்ணெயே அது ஒரு இரநூறு ரூபாய்க்கு விற்கிறார்கள் என்றால் ரீஃபண்ட் ஆயிலை அவர்கள் சேர்த்து விற்பதனால் தான் அதை சென்ட்டு போட்டு, அதாவது வாசனை திரவியம் போட்டு அதை விற்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ரீஃபண்ட் ஆயில்களை பயன்படுத்தாதீர்கள். நீங்களே ஒரிஜினலாக கடையில் வாங்கி அல்லது நீங்களே செய்து இந்த பஞ்சதீபம் ஏற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் உடல் நலம், மனநலம், பணநலம் என்று எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நம்முடைய வாழ்க்கையானது ஒளிமயமான எதிர்காலமாக மாறும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் எந்த ஒரு விஷயங்களும் நாம் தூய்மையாகவும் ஒரிஜினலாகவும் மந்திரங்கள் ஏற்றியும் செய்யும் பொழுது அது நூறு சதவீதம் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட மகா மூலிகையான இந்த பேய்மிரட்டி மூலிகை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி இன்று பௌர்ணமி இன்று நிச்சயமாக செய்யலாம் என்று கூறி இந்த அற்புதமான பதிவை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.